ஐயா வரும்போது நடந்துட்டு நார்மலா அப்படிதான் வந்தாங்களா?
பார்த்தோம். ஐயா வரும்போது அதாவது அடுத்தவங்க அதாவது என்ன சொல்கிறது, பெட்ரெஸ்ட் அதில் தான் வந்தார். அதாவது அவராக நடக்க முடியல, நிற்கவும் முடியல, அந்த கண்டிஷனில் தான் ஐயா கிட்ட வந்தார். இப்போது அவர் நல்லா நடக்கிறாரு, நல்லா போ போ போகிறாரு வர்றாரு, எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ ஒன்று அதாவது என்ன சொல்லணும்னா நைன்ட்டி பர்சன்ட்டு முன்னேற்றம்.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிசய வர்ம ஆசான் டாக்டர் லக்ஷ்மணன் சாரை தான் பார்க்க வந்திருக்கோம். அப்படி என்ன அதிசயம் தானே நீங்க கேக்குறீங்க? பல நாள் மருத்துவத்தால குணமாகாம இருக்கிறவங்க, மருந்து மாத்திரை ஊசி எதுவுமே இல்லாம சரியாகிறவங்க, வலியோட வந்தவங்க அஞ்சுல இருந்து பத்தே நிமிஷத்துல எழுந்து உட்கார்றவங்க, இதெல்லாம் அதிசயம் இல்லையா? இதை விட இன்னும் பல அதிசயம் இருக்கு. வாங்க நம்ம டாக்டர் லக்ஷ்மணன் ட்ரீட் பண்ண பேஷண்ட் கிட்ட போயிட்டு பேசலாம். வணக்கம் ஐயா, இப்ப எப்படி இருக்கீங்க நீங்க?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கு மேடம்.
முன்ன இருந்ததை விட இப்ப எப்படி ஃபீல் பண்றீங்க?
முன்ன இருந்ததை விட ரொம்ப நல்லா இருக்கு.
ஓகே, இப்போ நம்ம அவங்க கூட வந்தவங்க கூட இப்போ பேசலாம், என்ன சொல்றாங்க அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்மா, உங்களுக்கு ஐயா என்ன, அவங்களுக்கு என்ன பிரச்சனை,
வணக்கம் மேடம். தம்பி வேணும். அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரோக் வந்து ஒரு வருஷமாக இருக்குதுமா.
எப்போல இருந்து இருக்குமா?
அப்போலோவில் ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், அங்கே சரியாகலை. அப்புறம் பிசியோதெரப்பி எடுத்தோம், அதுக்கும் சரியாகலை. அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் வேற என்னென்ன மருத்துவம்லாம் நீங்க பாத்தீங்கம்மா?
அந்த ஈட்டு இது கோட்டை இந்த கேரளா இது எடுத்தோம், அதுவும் கோட்டைக்கல் இது சரியாகலை. அப்புறம் ஒரு நாள் யூடியூப் பார்க்கும்போது ஐயா நம்பருக்கு கிடச்சிது.
எங்க போயும் உங்களுக்கு குணம் ஆகல?
ஆ குணமாகலை.
சரி.
பிசியோதெரப்பி வீட்டுக்கே வந்து எடுத்துக்கின்னு இருந்தாங்க, கொஞ்சம் கூட சரி வரல.
ம் ம் சரி. ஐயா பத்தி உங்களுக்கு எப்படி தெரிய வந்தது?
அந்த யூடியூப் பார்த்துக்கின்னு இருந்தோம்.
ஆசான் பத்தி. ம்.
யூடியூப் பார்க்கும்போது ஐயா தெரிஞ்சுது நம்பரு. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி கேட்ட பிற்பாடு அட்ரஸ் சொன்னார். அப்புறம் இங்கே வந்த பிற்பாடு அந்த காலெல்லாம் நல்லா நடக்கிறாரு.
எப்போ நீங்க இங்க வந்தீங்க?
நான் ஒரு ஒரு மாதம் ஆயிடுச்சு வந்து.
ஒரு மாசம். இப்போ அவங்க எப்படி இருக்காங்க ஒரு மாசத்துல?
இப்போ நல்லா இருக்கிறாரு, நடக்கிறாரு, நல்லா நடக்கிறாரு, நல்லா ஃபீல் பண்ணுறாரு. அந்த ஐயா சொன்ன ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுக்குறோம். கொடுத்த பிற்பாடு இப்போ நல்லா எனர்ஜியாக இருக்கிறாரு. முன்ன இப்போ அவங்க பிசியோதெரப்பி பண்ணும்போது அந்த எனர்ஜி கிடையாது. இப்போ நம்ம ஐயா கிட்ட வந்த பிற்பாடு அந்த எனர்ஜி இருக்குது அவருக்கு.
அம்மா, நீங்க ஐயாவோட துணைக்கு தான் வந்தீங்களா இல்ல நீங்களும் ஏதாச்சும் ட்ரீட்மெண்ட்காக வந்திருந்தீங்களாமா?
எனக்கு ரொம்ப நாள் இங்கிலீஷ் மருந்து எடுத்துக்கிட்டு இருந்தேன் பிபிக்கு.
ம்
ஐயா கூட வருவேன் நான்.
ம்
அப்புறம் ஒரு நாள் இது போல் பிபின்னு சொன்னார் பாடு.
எப்போதுல இருந்து இருக்குமா உங்களுக்கு இந்த பிபி?
ஒரு வருஷமாக இருக்குது பிபி எனக்கு.
ஒரு வருஷமா இருக்கு. எந்தெந்த ஹாஸ்பிட்டல்லாம் இது வரைக்கும் போயிட்டு
இங்கே பிஎல் ஹாஸ்பிட்டலில் பார்த்தோம். அதுக்கப்புறம் அங்கே தான் பார்த்துக்கின்னு இருக்கோம். அதுக்கப்புறம் இப்போ போகல, நான் ஒரு ஆறு மாதமாக போகாதனால இங்கே வந்த பிற்பாடு ஐயா கிட்ட சொன்ன பிற்பாடு தம்பி வர்மா ஏற்றுது. வர்மா ஏற்றோடனே எனக்கு தலைவலி குறைஞ்சிச்சு. தலைவலி பயங்கரமாக இருந்தது. அப்புறம் பிபி வர்மா பண்ணிச்சு, ரெண்டு வாட்டி பண்ணிச்சு, பிபி குறைஞ்சிச்சு. அதனால இப்பவும் பண்ணிச்சு, கஷாயம் போட்டு கொடுத்தது. இப்போ பிபி நார்மல்.
முன்ன இருந்ததை விட நீங்க இப்போ எப்படி ஃபீல் பண்றீங்க?
இப்போ ஃபீல் பண்ணுறேன், நல்லா இருக்குது உடம்பு. காலெல்லாம் வலிக்கும், அது இல்லை, ஆ ஆ பிரச்சனை இல்லை, நல்லா இதாகுது.
எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சரிங்கம்மா, நீங்க கவலைப்படாதீங்க. எந்த ஒரு குறையா இருந்தாலும் முடிஞ்சிடும், நீங்க கவலைப்படாதீங்க.
ம் ம்.
ஃபர்ஸ்ட் நம்ம பேஷண்டோட சிஸ்டர் வந்து சில டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்திருந்தாங்க. இப்போ அவங்களோட ஃபேமிலில இருந்து இன்னொரு மெம்பர் வந்து இன்னும் கிளியரா டீட்டெயில்லாம் சொல்ல போறாங்க. நம்ம அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஐயா, நீங்க கிளியரா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம் மேம். இவருக்கு ஸ்ட்ரோக் வந்த பிற்பாடு அப்போலோ ஹாஸ்பிட்டலில் ஜாயின் பண்ணோம். அங்கே த்ரீ மந்த்ஸ் வச்சு ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. அதனால் மறுபடியும் அங்கேருந்து சித்தூரில் நான் விருப்பாட்சிபுரம் அப்படின்றது இந்த மருந்து கொடுப்பாங்க. கை காலில் விழுந்துட்டவங்களுக்கு அங்கே மருந்து கொடுக்குறாங்க. அதுவும் மூணு தரம் கொடுத்து பார்த்தோம். அதுலேயும் சுகம் சரி, எந்த முன்னேற்றமும் இல்லை. அதனால் அதுக்கப்புறம் என்ன செஞ்சேன்னா ஃபிசியோதெரப்பி வச்சு பார்த்தோம். அதுலேயும் முன்னேற்றம் இல்லை. அதுக்கப்புறம் என்ன செஞ்சேன்னா யூடியூப்பில் இந்த டாக்டர் லக்ஷ்மணா வந்து அந்த இதை ப வீடியோ பார்த்தோம்.
ஐயா வரும்போது நடந்துட்டு நார்மலா அப்படிதான் வந்தாங்களா?
ஐயா வரும்போது அதாவது அடுத்தவங்க அதாவது என்ன சொல்கிறது, பெட்ரெஸ்ட் அதில் தான் வந்தார். அதாவது அவராக நடக்க முடியல, நிற்கவும் முடியல. அந்த கண்டிஷனில் தான் ஐயா கிட்ட வந்தார். இப்போது அவர் நல்லா நடக்கிறாரு, நல்லா போ போ போகிறாரு வர்றாரு, எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ ஒன்று அதாவது என்ன சொல்லணும்னா நைன்ட்டி பர்சன்ட்டு முன்னேற்றம். அந்த இத்தனை ட்ரீட்மெண்ட் எடுத்ததை விட இங்கே வந்த பிற்பாடு நைன்ட்டி பர்சன்ட் பர்சன்ட்டுக்கு மேலே நல்ல முன்னேற்றம் இருக்குது. அதனால தான் நாங்கள் தொடர்ந்து ஐயா கிட்ட வந்துகிட்டே இருக்கிறோம். அப்போ இப்போவும் வர்றோம். அதனால் இனிமேல் அவர் இன்னும் பூரண குணமாகிற வரைக்கும் ஐயா தான் ட்ரீட்மெண்ட் எடுப்போம்.
கண்டிப்பா.
கண்டிப்பாக. நன்றி நன்றி.
நன்றி. ஒரு வருஷம் ஸ்ட்ரோக்னால கஷ்டப்பட்டுட்டு இருந்தவர் இங்க ஒன் மந்த், அதுவும் பெட் பேஷண்டா தான் வந்து அட்மிட் ஆனாங்க. அந்த ஒன் மந்த்லயே அவரால் யாரோட சப்போர்ட் இல்லாம வாக் பண்ண முடியும். இந்த மாதிரி சில அதிசயங்கள் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய அதிசயங்கள்லாம் நடந்திருக்கு. அதை நம்ம அதிசய வர்ம ஆசான் டாக்டர் லக்ஷ்மணன் சார் கிட்ட கேட்டு இன்னும் நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கம்மா, நல்லா இருக்கு. சொல்லு.
இப்போ வந்து ஸ்ட்ரோக் வந்த பேஷண்ட் வந்து இங்க வந்திருந்தாங்க. அவங்க வந்து ஒன் இயரா வந்து வெளியில ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டேன், ஆயுர்வேதால கூட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டேன் அப்படி எல்லாமே சொல்லியிருந்தாங்க. ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து ஸ்ட்ரோக் வந்துருச்சுனாலே அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, அவ்வளோதான் நம்மளோட லைஃப், இதுக்கு மேல நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி தான் அவங்க வந்து நினைப்பாங்க. மேஜரா அதுதான் உண்மையும் கூட. நம்மளால அதுக்கு ட்ரீட்மெண்ட் அடுத்து நம்மளால பாத்துக்க முடியாது வெளியில. ஸோ அவங்க வந்து இங்க வந்து ஜாயின் பண்ணி நீங்க எந்த ஒரு மருந்தும் இல்லாம அவங்கள நீங்க நடக்க வச்சிருக்கீங்க. தன் தனியாவே அவர் வந்து நடந்து போற அளவுக்கு நீங்க வந்து நடக்க வச்சிருக்கீங்க. எப்படி அந்த அதிசயத்தை நீங்க பண்ணீங்க ஐயா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
ஆமாம், அதிசயன்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வர்மக்கலையில் எல்லா விஷயத்துக்கும் எல்லா ஒரு வியாதிகளுக்கும் உடனடி தீர்வு உண்டு. அது அதிசயம்னு சொல்லிக்கலாம், நீங்கள் வந்து மிராக்கல்னு சொல்லிக்கலாம், இல்லை ஒரு சிகிச்சை எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் எடுத்துக்கிறத பொறுத்து. என்னென்னா, முறைப்படி கற்ற ஆசான்கள் யாருக்கிட்ட போனாலும் இதை செய்வாங்க. நான் மட்டும் கிடையாது. எங்கள் ஆசானோட இந்த நேரத்தில் என் ஆசானை நினைக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். என் ஆசான் கை வச்சு ஒரு பத்து ஒரு பத்து நிமிஷத்துல இருந்து நடக்க வச்சிருவார். எப்படி ஏற்பட்டது அதே அந்த அவர் கற்றுக் கொடுத்த அந்த வித்தையை நான் முறைப்படி நான் கற்று முறைப்படி நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேம்மா. அவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ட்ரோக் வந்து ஒன் இயர் தான் ஆகுது. சில பேருக்கு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஆகியெல்லாம் வராங்க. அவங்களுக்கு வந்து எவ்வளோ லேட் ஆகுதோ, டூரேஷன் எவ்வளோ லேட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ட்ரீட்மெண்ட் வந்து இந்த நம்ம வர்மா ட்ரீட்மெண்ட் வந்து வேலை செய்யும். அதே ஒரே நாளில் இல்லை ஒரு வாரத்தில் ஸ்ட்ரோக் விழுந்து வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வித்தின் ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி செவன் மினிட்ல எந்திரிச்சு நடந்துருவாங்க. ரொம்ப நார்மலாக ஃபஸ்ட்டு எப்படி இருந்தாங்களோ அப்படியே ஆயிடுவாங்க. அந்த மாதிரி மூலிகைலாம் இருக்குது, அந்த மாதிரி வர்ம புள்ளிகள்லாம் இருக்குது. நம்ம எந்த மருந்து மாத்திரைகளும் அவங்களுக்கு நம்ம கொடுக்கவே கிடையாது. நான் வர்ம புள்ளிகள் மட்டும்தான் இயக்கி அவரை நடக்க வச்சுருக்கோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா அவரும் பேஷண்ட்டும் நல்லா கோஆப்ரேஷன் பண்ணணும். அவங்க சில பேர் இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரோக் விழுந்தாலே அந்த சென்ஸ் இருக்காது அவங்களுக்கு. என்ன பேசுகிறோம், என்ன பண்ணுறோம், நம்ம எப்படி இருக்கணுன்றதை பற்றி அவங்க யோசிக்க மாட்டாங்க. வலிக்குது அவங்கள எனக்கு வலி இல்லாமல் பண்ணுன்னு தான் சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம முறைப்படி பார்த்து அவங்கள வந்து மைண்டை டைவெர்ட் பண்ணி வர்ம புள்ளியில் முக்கியமான அடங்கல்கள் இருக்குது. நம்ம பாடியில் முக்கியமான வர்ம அடங்கல் இருக்குது. அந்த அடங்கலை தட்டும் பொழுது அந்த பேஷண்ட்டை ஏமாற்றி அந்த பேஷண்ட் அந்த நேரத்தில் வந்து ஞாபகம் இல்லாத வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து பேசி அவங்கள மைண்டை திசை திருப்பி நம்ம அந்த அடங்கல்களை அடிக்கணும். அப்படி அடிக்கும் பொழுது உடனே அவங்களுக்கு வந்து தெளிவாகிடும். கால் வந்து உடனே வந்து ஆக்டிவேட் ஆகிடும், நடக்கிற அளவுக்கு ஆகிடும். அதை தான் நம்ம செஞ்சுருக்கிறோம். அந்த குமார் பேஷண்ட் வந்து ரொம்ப நல்லா நடக்கிறாரு. படுத்துக்கிட்டு என்ன பெட் ரிட்டர்னில் இருந்த ஒரு பேஷண்ட்டு வரும்போது டென்ஷனில் வர்ற அளவுக்கு வந்தவங்க இப்போ எந்திரிச்சு தானாக அவர் தனியாகவே நடக்கிறாரு, தனியாகவே சாப்பிட்றாரு. அவர் கையால் எல்லாமே அவரால் செய்ய முடியுது. அதை பற்றி நினைக்கும் பொழுது என் குருநாதருக்கு வந்து நன்றி சொல்லிக்கிறேன்.
கண்டிப்பா ஐயா, நன்றி.
ம்.
ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக் வந்த பேஷண்ட் நம்ம கிட்ட பெட் ரிட்டனாக தான் நம்ம கிட்ட வந்தாங்க. அவங்க இப்போ பார்த்தீங்கன்னா தனியா அவங்களால நடக்க முடியுது. ஸோ இது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு பாருங்க. இன்னொன்று ஒன்று, ஸ்ட்ரோக் வந்தா அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. அவங்க கிட்ட ஒரு மனதைரியமே அப்போ இருக்கவே இருக்காது. அது மட்டும் இல்லாம ஒரு நரக வேதனையா இருக்கும். அப்படி ஒரு பேஷண்ட்டை நம்ம ஆசான் வந்து இவ்வளோ பெரிய விஷயம் கியூர் பண்ணி கொடுத்துருக்காரு. அது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்றது தெரியும். அண்ட் இந்த இந்த வீடியோல நீங்க பாத்தீங்கன்னா இதை ஒரு விழிப்புணர்வா நீங்க எடுத்துக்கிட்டு இதை நிறைய பேருக்கு நீங்க இந்த விழிப்புணர்வை வந்து ஷேர் பண்ணலாம். இது மூலியமா யார் யார் இந்த மாதிரி ஒரு நரக வேதனையை அனுபவிச்சுட்டு இருக்காங்களோ அவங்க கண்டிப்பா இந்த வந்து ஒரு முயற்சி பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பா அவங்களுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கும். இதை எடுத்து நீங்க ஒரு விழிப்புணர்வா எடுத்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம Shivan varmakalai சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பதிவிட்டு வராங்க. அந்த நல்ல விஷயங்களை பத்தி உங்களுக்கு தேவையுள்ளவங்க இல்ல உங்களோட நெய்பர்ஸ், உங்க சொந்தக்காரங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கா இருந்தாலும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுக்கு இல்லைனாலும் ரெண்டு பேருக்கு உதவி உள்ள மாதிரி இருக்கும். ஸோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணி இதை உபயோகமா பயன்படுத்திக்கோங்க. நன்றி.